எந்த ஒரு அடிப்படையில் இவங்களுக்கு ஒரு வருமானம் இல்லை, சாப்பாட்டு கஷ்டப்படுறாங்க, மகனுக்கு வெளிநாடு போன மகனுக்கு வருத்தம், எந்த ஒரு அடிப்படையில் அந்த காசு கொடுப்பட்டது?
என்னது அது அவ தருவான்னு தான் இவ நாங்கள் மனம் இறங்குற இப்படி கஷ்டம் பாவம் கட்டுறாள்.
அதை நீங்கள் மைக்கை கொஞ்சம் கிட்ட வச்சுக்காங்க. சரியம்மா, மனமிரங்கிற ஒரு ஓகே, மனமிரங்கிற ஒரு பக்கம் இருக்கு. இப்போ ஒரு கோடீஸ்வரர் இருந்தால், ஒரு லட்சாவதி லட்சாதிபதியாக இருந்தால் ஓகே, வந்தா வரட்டும் போனா போட்டோம் கொடுக்கலாம்.
ம் அது
இப்போ நீங்களே கஷ்டப்பட்ட குடும்பம், அப்போ அப்படி இருக்கக்குள்ள இப்போ இவக்கு அப்படி கொடுக்குறதுன்னா யோசனை கொடுத்துருப்பீங்க.
ஆமாம், தருவா என்ற ஒரு நம்பிக்கை அவருக்கு.
நீங்க இவக்கு எவ்வளோ கொடுத்தீங்க?
கொண்டு கொடுத்தேன்.
ஒன்று ஒரு லட்சம் ரூபா கொடுத்தீங்க.
ஓ,
என்ன உங்களுக்கு லூசு கதை கதைக்கிறது எனக்கு தெரியல.
ஆ அந்த திருப்பி அதில் விளக்கம் ஆகி
பொம்பளாக்கா என்னதான் பைத்திய கதை கதைக்கிறீங்க எனக்கு தெரியும்.
இந்த
அதுக்கு தான் உங்கள்கிட்ட இதை கொடுத்தேன் நான்.
ஒன்று கொடுத்தேன்னு சொல்றீங்க, அவ சொல்ற ரெண்டு கொடுத்தேன்னு சொல்லி அதுலேயும் மாற்று மா மாற்றம், இதுலேயும் வந்து மாற்றம்.
எனக்கு தெரிய மாட்டேங்குது.
சரியா?
ஒன்று ரெண்டு எடுத்துறீங்களா?
அப்புறம் நீங்க என்ன கொடுத்த? நீங்க நீங்க என்ன கொடுத்த?
என்ன
அவர்கிட்ட வாங்கி கொடுத்தேன் நான்.
இல்லை, நீங்க என்ன அவட கையில கொடுத்தீங்க?
ஓ ஓ.
அப்ப நீங்க உங்களோட கையில கொடுத்தீங்கன்னா ஒன்று எப்படி நம்புவாங்க? இப்ப இப்ப நான் இப்ப நான் கேட்டு எப்படின்னு சொன்னா எவ்வளவு கொடுத்தீங்க கேட்டா நீங்க சொன்னீங்க மூண்டா மூன்றரை ஆண்டா அவர்கிட்ட கேட்குறீங்க.
அது இவங்க ரெண்டு பேரும் தானே, அவங்க ரெண்டு மகளும் இவையும் தானே கட்டிட்டு.
ஆறு ஆறு ரெண்டு பேரும்
அப்போ நான் தான் சொன்னேன், வாங்கி கொண்டு கொடுங்கனேன். மூணு லட்சம் மூண்டாண்டு எனக்கு தெரியும்.
என்ன மூன்றரையா மூன்றாண்டு தெரியும்? இது இப்பதான் எழுதி.
என்ன எவ்வளவு இல்லைல்ல.
மூன்று லட்சம் வாங்கியிருக்கேன் மச்சான்.
சரி, எனக்கு தெரியாது.
என்னத்துக்கு நான் போய் சொல்ல? மூன்று லட்சம் வாங்கியிருக்கேன் மணி தமிழத்துல வாங்கி பாருங்க.
இதில் எழுதுறது நமக்கு பாருங்க, பார்த்து தெரியும்.
உங்களோட பேர் என்ன சொல்லுங்க?
என்ன பேர்?
சகாயம். சகாயம் அண்டா போட்டு எழுதி கொஞ்சம் பொறுங்க, வாசிப்போமா. அன்பு உள்ளங்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் நிற்கிடம் வந்து இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டத்தில் களுவாஞ்சிக்குடியில தான் நின்று எடுக்கிறோம். என்னடாப்பா ஒரே களுவாஞ்சிக்குடியில நின்று எடுப்பீங்களா என்று கேட்டால் அதுக்கு என்ன பதில் சொல்றது? இந்த இடத்துல வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும், வாகன இரைச்சல் ஒன்றும் இல்லை, கோயில் சத்தங்கள் ஒன்றும் இல்லை. கோயில் பாட்டு சத்தம் கேட்டால் கூட கொப்பிரைட் ஆகும். அப்போ அதனால் வந்து இந்த இடத்துல நாங்கள் போகிற வழியில் இருக்கிற வழியாக இந்த இடத்துல இருந்து இன்ட்ரோ எடுத்துகிட்டு போகிறதும் வளமையாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் இன்றைக்கு போக போகிறோம் ஐயங்கனி பாரதிபுரத்துக்கு போக போகிறோம். இப்போ இந்த இடத்துல இன்ட்ரோ எடுத்துகிட்டு போனோம்னா எங்களுக்கு இலகுவாக இருக்கும். அப்போ அதனால ஒரு நாளும் இந்த இடத்துல இன்ட்ரோ எடுக்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பாரதிபுரத்தில் லதா அம்மா லதா அம்மாவுக்கு வந்து போன முறை நாங்கள் ஒரு வீடியோ எடுத்து போட்டுருவோம். ஒரு கிழமைக்கு முதல்ல ஒரு ரெண்டு மூணு வீடியோக்கு முதல்ல ஒரு வீடியோ எடுத்து போட்டுருப்போம். லதா அம்மா வந்து ஒரு மூன்று பிள்ளைகளை வச்சுருப்பாங்க. அவரோட மருமகள் வந்து லெபனான் போயிட்டு அந்த விசிட்டிங் விசாவில் போய் மாட்டுப்பட்டு இப்போ எம்பசிலேருந்து சின்ன வேலையை போய் கொண்டிருப்பார். திருப்பி நாட்டுக்கு வாரத்துக்கு கஷ்டப்பட்டு இருப்பதாகவும் பிள்ளைகள் படிக்கிறதாகவும் மற்ற மருமக மகனுக்கு வந்து தாடையில் அடிபட்டு அவர் வந்து வேலையை போகிறது கஷ்டமாக இருந்து ஒரு கிழமைக்கு ரெண்டு தரம் மூணு தரம் வேலையை போகிறதா சொல்லியிருப்பாங்க. அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதில் வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கடன் இருக்கா சொல்லியிருப்பாங்க. அஞ்சு லட்சம் ரூபா கடன் இருக்குன்னு சொன்னவங்க அதில் நான் அந்த வீடியோ பார்த்த ஒன்று ரெண்டு அண்ணாக்கள் சொல்லியிருப்பாங்க, தம்பி, அந்த அம்மா கதைக்கிறதுல சின்ன முரண்பாடு தெரிய தெரியுது எங்களுக்கு. ஒவ்வொரு வசந்தையும் பார்த்துருக்காங்க. அதை பாருங்கள், நான் போடுற வீடியோவை எல்லாரும் வடிவாக பார்த்துருக்காங்க. அந்த அண்ணாக்கள் கூட ஒவ்வொரு வசனமாக என்ன கதைக்கிறாங்க, எது கதைக்கிறாங்கன்னு வடிவாக கேட்டு என்ற ஒன் ரெண்டு பேர் கதைச்சிருந்தாங்க. அப்போ அந்த அம்மா வந்து கதைச்சது வந்து எப்படி அதை கதைச்சிருப்பாங்கன்னு சொன்னால், ஏஜென்ட்டுக்கு பணம் வேண்டி கடன் வேண்டி வெளிநாடு அனுப்புவதற்கு கொடுப்பதற்காக கடன் பண்ணான்னு சொல்லிப்பாங்க. அப்போ நான் கேட்டிருப்பேன், அந்த பணத்தை நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்புறம் வேண்டி என்ன ஒன்று கேட்க அவள் சொல்லியிருப்பா அப்படின்னா, நானும் அதை மறந்து போயிட்டேன். அவ சொல்லிப்பா அப்படின்னா, என்ன அந்த பணம் வந்து பிஸ்னஸ் பண்ணுறது போட்டேன்னு சொல்லிப்பாங்க. அதே மாதிரி அப்புறம் பிஸ்னஸ் என்னென்னு கேட்க அப்புறம் அவங்க என்னையோ சொல்லி போட்டு போயிருப்பாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முன் வீட்டுக்கார தங்கச்சியை கூப்பிட்டு கூட தங்கச்சி சொல்லியிருப்பாங்க, தண்டை கணவரோட சேர்த்து தான் அந்த ஏஜென்ட்டுக்கு பணம் கொடுத்தது, அந்த ஏஜென்ட்டுக்கு பணம் கொடுத்தது வந்து அவன் ஏமாற்றி போட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ நான் கேட்குறேன், அந்த வருத்தக்கார மகனை எப்படி நீங்கள் அனுப்புறதுக்கு கடன் பெற்று நீங்கள் யார் தந்தன்னு கேட்க எனக்கு அந்த அந்த இடத்துல சந்தேகம் கொண்டு வந்தது. அப்போ சந்தேகம் கொண்டு வந்த உடனே அண்ணாக்களும் அதை சொல்லியிருந்தாங்க, ஒரு வருத்தக்கார மகனை வந்து எப்படி அனுப்புறதுக்கு காசு யார் கொடுத்துருப்பாங்க, கொடுக்குறது யார் முன்வர மாட்டாங்க, அதை கொஞ்சம் வடிவாக கேட்டு நீங்கள் விசாரித்து செய்யுங்க தம்பின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே நான் அவங்கள பற்றி நேரத்தோடு விசாரிக்கக்குள்ளே சொல்லியிருந்தாங்க, நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, அந்த ஏரியாவில் உள்ள நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு இப்போ கேட்டால் சொல்லுவாங்க, உண்மையிலே கஷ்டம் அவங்களுக்கு, சாப்பாட்டுக்கும் வழி இல்லை, மகனுக்கு வருத்தம் என்றது உண்மை, அவக்கு முக்கியமான ஒரு சுவாச நோய் வருத்தம் ஒன்று இருக்குது, அதுவும் உண்மை. ஆனால் கடன்பட்ட விட விடயம் பற்றி யாருக்கும் தெரியாது, அதை பற்றி எங்களுக்கு தெரியாதுன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அன்றைக்கு அந்த ஆறு நாங்கள் வளவு வீடு எடுத்து கொடுத்த அந்த அக்கா கூட சொல்லியிருப்பாங்க, அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. ஃபோன் பண்ணி கேட்டிருப்பேன் அந்த வீடியோவில், அவங்க கூட அப்படி சொல்லியிருப்பாங்க. என்ன நான் வந் நான் எனக்கு தெரியாதுன்னா அவன் வருத்தம்ன்றது உண்மை, கஷ்டம்ன்றது உண்மை, கடன் பற்றி எனக்கு தெரியாதண்ணா அண்ணா சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தான் எல்லாரும் சொல்லுவாங்க. அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து அவங்களோட வீட்டை போயிட்டு கொஞ்சம் பண உதவி செய்ய போகிறேன். யார் தந்த பண உதவின்னு சொன்னால், சிங்கப்பூரில் இருக்கிற பாஸ்கரனா சிங்கப்பூர்லேருந்து அனுப்பியிருந்தார். அவரு கூட சொல்லியிருந்தார், இந்த அம்மாவுக்கு வந்து முதல்ல வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போக சொல்லுங்க, அம்மாவுக்கு முதலாவது கட்டம் அவங்க குடும்பத்தில் வந்து அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் செய்யணும். அம்மா வந்து உண்மையிலே அன்றைக்கு இருமி இருமி இருந்தாங்க, அப்பா எனக்கு இயலாதப்பா என்று சொல்லியிருந்தாங்க. இப்போ மைக்கு அவட கொடுத்துட்டு நான் முன்னுக்கு தங்கச்சியில் விட்ட அந்த தங்கச்சியோட காய்ச்சி கொண்டு கூட அந்த மைக் வச்சிருந்தவ அவருக்கு இயலா இயலாமல் இருக்கப்பா அன்றுலாம் சொல்லிப்பா. அது அப்படியே இந்த வீடியோவில் அந்த புள்ள தங்கச்சி கதைக்கக்குள்ளே விளங்கியிருக்கு. அப்போ அதை வந்து அந்த அண்ணா கேட்டுட்டு அம்மையில் அந்த அம் அம்மாவுக்கு வந்து வருத்தம் என்பது உண்மையில புலப்படுது, எங்களுக்கு விளங்குது. உண்மையில அந்த அம்மாவை வந்து முதலாவது ட்ரீட்மெண்ட் எடுக்க சொல்லுங்க தம்பி என்று சொல்லியிருந்தாங்க. அதோட வந்து சுவாசப்பையில் ஒரு காயம் இருக்குது, மாச கணக்காக இருக்குதுன்னு சொன்னால் அது உண்மையில இன்ஃபெக்ஷன் தான், அது சுகமாகலைன்னு சொன்னால் இன்ஃபெக்ஷன். அது சுவாசப்பையில் ஒரு காயம் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு சொன்னால் அது டிபின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ சுவாச என்ன காச நோய்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த நோய்க்கு வந்து அந்த அம்மாவை ட்ரீட்மெண்ட் எடுக்க சொல்லுங்க முதலாவது என்று சொல்லி அவங்க காசு அனுப்பியிருப்பாங்க. அந்த காசை கொண்டு நாற்பத்தையாயிரம் ரூபா அவங்களுக்கும் இன்னும் ஒரு குடும்பத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுக்க போகிறாங்க அவர் பணத்தில் மொத்தமாக ஐம்பத்தையாயிரம் ரூபா. அப்போ இந்த பணத்தை கொண்டு போய் கொடுக்கும்போது அம்மாட்ட சொல்லி கொடுங்க, அந்த உங்களோட வியாதியை முதல் குணப்படுத்துங்க என்று சொல்லி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாரு. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நானா வந்து இவங்களோட பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியாது, இப்போ கடன் பட்டது என்பது அவர் சொல்லி தான் தெரியுது. அதே நேரத்தில் எல்லாரும் சொல்கிறாங்க கடனை பற்றி எங்களுக்கு தெரியாது என்று சொல்கிறாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன்னு சொன்னால் அம்மாட்ட நேற்று பக்கத்து வீட்டு அந்த தங்கச்சிட்ட கால் பண்ணி சொன்னேன் நான், இந்த கடன் பட்ட நீங்கள் யார்கிட்ட கடன் பட்டீங்களோ அவங்கள நாளைக்கு வர சொல்லுங்க, நான் வருவேன், அவங்கள்ட்ட விசாரிக்கணும், அவங்கள்ட்ட எல்லாம் கதைக்கணும், உங்களோட கடனை பற்றி கடனை பற்றி உண்மையா பொய்யா, உண்மையா எவ்வளவு நீங்கள் கொடுத்தனீங்க, எதற்காக கொடுத்தனீங்க, அந்த மக அந்த தம்பிக்கு வந்து அதாவது அவரோட மகனுக்கு வந்து வருத்தம் என்று சொல்கிறாவோ அந்த வருத்தம் என்ற காரணத்தால் வெளிநாடு போக இயலாது, நீங்கள் எதுக்காக இப்படி நீங்கள் எந்த ஒரு அடிப்படையில் நீங்கள் மீட் மீட்டு கொள்ளலாம் உங்களோட கடன் என்று சொல்லி எந்த ஒரு அடிப்படையில் கொடுத்தனீங்க என்று கேட்கணும் என்று சொல்லி அந்த இரண்டு பேரையும் நான் வர சொன்னேன். அந்த உங்களோட ஆதாரங்களையும் எடுத்துக்கொண்டு நீங்கள் வாங்க, நான் உங்களை பார்க்கணும், உங்களோட விசாரிக்கணும் என்று சொல்லி சொல்லியிருந்தேன். அப்போ அதைத்தான் இன்றைக்கு பார்க்கறது கூப்பிட்றேன். அதுக்கு முன்னாடி இன்றைய திருக்குறளா வந்து இன்சுலால் ஈரம் அணையி படிறு இளவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். ஒருவர் வாயிலிருந்து வரும் சொல் அன்பு கலந்ததாகவும் வஞ்சனையற்றதாகவும் வாய்மையுடையதாக இருப்பின் அதுவே இன்சொல் எனப்படும். எனவே இன்றைய பார்த்தீங்கன்னா நாங்கள் செங்கலடிக்கு பாரதிபுரத்துக்கு கல் ஐயங்கேணி பாரதிபுரத்துக்கு போகிறோம். அந்த அம்மாக்குரிய பணத்தையும் கொடுத்து அந்த அம்மாவோட பிரச்சனை கடன் பிரச்சனையை பற்றி விசாரிப்போம். அதுக்கு முதலாளி அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு யாராவது புதிதாக வந்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்படியான உதவி செய்கிறதுக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும் என்று சொல்லி வாங்க நாங்கள் ஐயங்கனிக்கு போகலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் லதா அம்மாவோட வீட்டை வந்திருக்கிறோம். ஐயங்கேணி பாரதிபுரத்துக்கு லதா அம்மாவோட வீட்டை வந்திருக்கிறோம். இன்றைக்கு தான் முக்கியமான விடயம் நாங்கள் பற்றி விசாரிக்க போகிறோம். ஏன்னு சொன்னால் அவங்க சொன்ன வசனங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தபடியாக இன்றைக்கு வந்து அதை முழுமையாக வந்து நிறைவாக அவங்களோட பிரச்சனையை பார்ப்போம், என்ன பிரச்சனைன்னு சொல்லி அவங்களோட வார்த்தையில் மாறுபட்டபடியினால இதை விசாரணை விசாரிப்போம். வாங்க அம்மா வணக்கம். ஆ ஆக்களை கூப்பிட்டு வச்சுட்டீங்க, உங்களை காசு வந்த ஆக்களை. ம் சரி அப்படின்டா.
அந்த கதிரையை கொண்டப்பா.
ஓ வச்சு கொடுங்க கொஞ்சம். இஞ்சால வாங்கம்மா, இஞ்சால வாங்க. அண்டை பா அண்டைக்கம்மா அண்டைக்கு எடுத்த வீடியோவில் வந்து நீங்கள் கதைச்ச வசனங்கள் வந்து ரெண்டு ஒன்று ரெண்டு வசனங்கள் வந்து மாறுபட்டு கதைச்சிருக்கீங்க. அப்போ எனக்கும் அந்த வீடியோ பார்க்கக்குள்ள எனக்கும் கொஞ்சம் டவுட் மாதிரி வந்தது. சரியா? அப்போ அதை பற்றி நாங்கள் இன்றைக்கு கதைப்போம். சரியா? அதனால சொன்னேன்னா நீங்கள் அந்த காசு கொடுத்த காசு வேண்டாக்களை நீ கூப்பிட்டு வைங்க என்று சொல்லி சொன்னேன்.
சரி.
கூப்பிட்டு வச்சுருக்கீங்க. ஓகே, அப்போ நாங்கள் ஒரு வீட்டையும் பார்ப்போம்.
ஆமாம்.
வீட்டுக்கு என்ன இருக்கட்டும். ஓகே, எங்கள் பிள்ளைகள்லாம்?
இல்லை, டியூஷனுக்கு போயிட்டு பண்ணி உண்டு ரெண்டு பேர் நிற்காங்க.
ம்
இல்லை, சூப்பராக வேண்டும்.
ம் சூப்பராக இருக்கு இல்லையா? ம் ம் சரி, ஓகே இருக்கிறேன். ம் சரி சரி வாங்க.
வீட்டுக்கார படி வந்து கேட்டவன் என்ன அன்றைக்கு யூடியூப்பு கிடக்கு வந்தாங்க.
ம்
கஷ்டத்தை சொன்னாம
ஆ வீட்டுக்கார படியன் விற்கணும்னு சொன்ன விற்கலையே.
விற்கன்னு சொல்லி வேற பாப்புண்டு.
ஆ சரி அம்மா வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. இப்போ அம்மா ஓகே, இப்போ உங்களுக்கு வந்து மூன்று பேரை பிள்ளைகள், இப்போ ரெண்டு பேர் நிற்கிறாங்க, இந்த ஒரு ஆள் இந்த ஒரு ஆள், மற்ற மற்ற ஆளுங்க டியூஷனுக்கு போயிட்டாங்க.
ம் ஓ மற்ற டியூஷனுக்கு போயிட்டாங்க. ஓ நாலாம் நாள்
ஓயல் படிக்கிறவன் நாலாம் ஆள்னு சொன்னோம், டி சார் பிரின்சிபல் படிக்கிறான்னு சொன்ன
படிப்பிக்க ஆயிரத்தி நான் இருநூறுவா கொடுக்காரு, மாதம் மட்டும் கொடுக்காரு.
ஆயிரத்தி ஐநூறுரூவா மாதம் கொடுக்காரு. மற்ற எல்லாம் கஷ்டம் தான், சாப்பாடுலாம் கஷ்டம்.
மற்றெல்லாம் கஷ்டம் தானே.
ஓகே, இப்போ எங்களுக்கு வந்து இந்த குழந்தை பிள்ளைகளை பற்றி தான் எங்களுக்கு கவலை, சரியா?
ஓ
எங்களுக்கு வந்து இந்த படிக்கிற பிள்ளைகளை பற்றி தான் கவலை, வேற ஒரு கவலையும் இல்லை எங்களுக்கு. ஏன் தெரியுமா? நீங்கள் கதைச்ச கதைகள் ஒன்று டிஃப்ரெண்ட் ஆனது.
அது அன்றைக்கு மன தடுமாட்டத்தில் மனே உங்களை கண்டதில் என்ன வருத்தத்தில் மாதிரிக்கு எனக்கு என்ன கதைக்கிறேன்னு எனக்கு தெரியாம அந்த மக்களே, நான் உண்மையிலே நான் மனம் பழத்தோட காய்ச்சல் என்ன கடனு கண்டு பிள்ளைகளுக்கு வழிகாட்டுங்க.
ம் ம் சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகேம்மா, ஓகே அதை விடுங்க. இப்போ நான் வந்து சொல்லியிருந்தேன் அம்மாட்ட, அம்மா நீங்கள் வந்து உண்மையில கடன் பட்டிருந்தா அந்த கடன் பட்டா கடன் வேண்டின ஆட்களை ஒருக்கா நீங்கள் வர சொல்லிடுமா ரெண்டு சொல்லி சொல்லி கேட்டு அதுக்கு ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க. ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உங்களோட பேர் என்னம்மா?
சகாயம்.
சகாயம். உங்களோட பேர் என்ன?
குமுதா.
குமுதா. ஓகே, ரெண்டு பேர்ட்டையும் நீங்கள் கடன் வேண்டிக்கிறீங்க. அப்போ ரெண்டு பேர்கிட்டையும் வந்து எழுத்து கொடுத்துருக்காங்க, உறுதி கொடுத்துருக்காங்க, என்ன உறுதி கொடுத்து எழுதியிருக்காங்க. இப்போ நான் ஒரே ஒரு விடயம் கேட்குறேன்னு சொன்னால், நீங்கள் எவ்வளோ கொடுத்துறீங்க அம்மாவுக்கு?
ம் மூணு மூன்றரை
மூன்றரையா? மூன்றரை லட்சமா?
இல்லை மச்சான், மூன்று லட்சம் மதுரை வாங்கி ஏன் நான் போய் சொல்ல எல்லாரும் பாருங்க.
மூன்றரையா மூன்றாயிரம்
மூன்று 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 லட்சம்
என்னம்மா நீங்கள் கொடுத்த காசு
இல்லை
இல்லை
எவ்வளோ தெரியாம?
தம்பி, அது அவளான் மகள்.
ம் இல்லை இல்லை, நீங்கள் உண்மையிலே உண்மையிலே உண்மையிலே
எனக்கு
இல்லை இல்லை மனே,
இங்க பாருங்களேன்.
குடுபட்டதா இல்லை சும்மா ஒரு இது இது இது
கடவுளான இந்த புள்ள நான் மனே.
ஓமா ஓமா
இது இது இதை குத்துங்க அதில்,
இல்லை நீங்க பாருங்க
நான் ஏன் தம்பி?
இதை குத்துங்க அதில். இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க
சட்டையில மனே.
ஆ அதான் எனக்கு
மூண்டா மூன்றரையாண்டா அவர்கிட்ட கேட்குறீங்க.
இல்லை அவங்க வட்டியை சேர்த்து சொல்றாங்க மனே.
வாங்கினதுதான்
ஆற்ற புள்ளட்ட
ஓ
அப்போ இந்த புள்ள வந்து கத்த கத்த நான் தான் சொன்னேன், போ மகள் வாங்கி கொண்டு பாவம் பாவம் வாங்கி கொண்டு கொடுமனே.
கொஞ்சம். ம் ம்
அப்போ
அப்போ இப்போ நான் இப்போ நான் கேட்டு அப்படின்னு சொன்னால் எவ்வளோ கொடுத்தீங்க கேட்டான். நீங்கள் சொன்னீங்க மூண்டா மூன்றரையாண்டா அவர்கிட்ட கேட்குறீங்க.
அது இவங்க ரெண்டு பேரும் தானே மணி, இவங்க ரெண்டு மகளும் இவையும் தானே கத்திட்டு.
ஆறு ஆறு ரெண்டு பேரும்
அப்போ நான் தான் சொன்னேன் வாங்கி கொண்டு கொடுமனே. மூணு லட்சம் மூண்டாண்டு எனக்கு தெரியும்.
என்ன மூன்றரையா மூன்றாண்டு தெரியாண்டு இது இப்போதான் எழுதி.
என்ன எவ்வளவு இல்லைல்ல சரி, எனக்கு தெரியாது.
மூன்று லட்சம் வாங்கிருக்கேன் மச்சான். என்னத்துக்கு நான் போய் சொல்ல மூன்று லட்சம் வாங்கிருக்கேன் மனே.
இதுல எழுதுனது நமக்கு பாருங்க,
இந்த எழுத்துல வாங்கி பாருங்க.
உங்களோட பேர் என்ன சொல்லுங்க?
பார்த்தேன் தெரியும். எந்த பேரு
சகாயம். சகாயம் மண்டா போட்டு எழுதி கொஞ்சம் பொறுங்க, இப்போ வாசிப்போமா. இப்போ இது வந்து சிக்கல் ஒன்று இருக்கு.
அல்வா அல்வா
இப்போ தன்னாமுனையில் வசிக்கும்
மாத்திரு
காந்தியசீலன் வனி வலிட்டா ஆகிய நான் ஐயங்கேணியில் வசிக்கும் ஜோன் ப பவராஜா பாஜ என்பவருக்கு மூவாயிரம் மூணு லட்சம் ரூபாயினை வட்டி வீத வட்டிக்கு ஆறு மாத தவணைக்கு கொடுத்துள்ளேன்.
ம். ம். ம்.
இதற்கு ஆதாரமாக தேசிய அடையாள அட்டை கொப்பி, காணி உறுதிப்பத்திரம் கொப்பி ஆகியவற்றை ஒப்படைத்துள்ளார். மாத ஆறு மாத தவணையின் திருப்பி ஒப்படைப்பேன் என்று நூற்றி இருபது ரூபாய் முத்திரையில் கையொப்பம் வைத்து பணத்தை பெற்று கொண்டேன்.
ம்.
இதற்கு ஆதாரமாக இரண்டு சாட்சிகளும் கையொப்பம் இட்டுள்ளனர். இதில் வசிக்கும் காந்தியசீலன் வன் வனிட்டாண்ட யார்?
அதுதான்
காசு வாங்கி தந்த பிள்ளைய, காசு தந்த பிள்ளைய
சத்தம் சத்தமாக கதைக்கிறேன்.
அது அதுதான் வாங்கி வந்து கொடு. ஓ, அவங்கள்ட்ட வாங்கி என் மகளை தான் அனுப்புனான்.
ம். ஓ
அனுப்பத்தான் இவ கத்தி கத்தி வீட்டை வந்து வந்து செய்வாள்.
ம்.
பாவம் அப்போ மச்சாள்கிட்ட போய் கேட்டு வாங்கி கொண்டு கொடுங்கன்னு சொன்னேன்.
உங்களோட மகள்கிட்ட நீங்கள் சொன்ன நீங்கள் இவக்கு வண்டி கொடுங்க.
ஓம் ஓம் பாவம் என்று இன்னும் கத்து வைக்கிறாள். அப்போ கஷ்டத்தில் இவ ஓ
ம். இவ சொந்தமா உங்களுக்கு? சொந்தம் தான். அப்போ நீங்கள் ஓ அந்த கத்தை நீங்கள் வந்து உங்களோட மகள்கிட்ட சொன்ன நீங்கள் மகள்கிட்ட சொன்னவ மகள் எவ்வளோ வேண்டி கொடுத்தாலும் உங்களுக்கு தெரியா?
ஓம் அவ எனக்கு என்ன தெரியும் தம்பி, இவங்க ரெண்டு பேரும் தான் கதைக்கிற பேசுகிறேன்.
உங்களோட மகளும் ஆ உங்களுக்கு ஒன்றும் தெரியா?
ஓ எனக்கு என்ன தெரியும்? எனக்கு நானே வரந்தக்காரி எல்லா இடத்துக்கும் பட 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 அடிக்கிறதா
படம் வேண்டாம் அடிக்கணும்,
அப்படி கஷ்டப்படுறேன் நான் கிடந்தேன்.
அடிக்கத்தானே வேணும்.
நான் வருத்தக்காரி.
ஓ அப்ப அம்மா என்னண்டா நான் கேட்டேன் உங்கள்கிட்ட எவ்வளவு நீங்கள் அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னு கேட்டேன். அப்போ நீங்கள் சொன்னீங்க தெரியா தம்பி எனக்கு வந்து மகள் தான்
அவங்களுக்கு தெரியாது.
மூன்று லட்சம் மூன்று லட்சம் ஃபோன் பண்ணி கேளுங்க.
கேட்கணும் சொல்கிறீங்க. அப்போ இதில் மூணு லட்சம் ரூபா இருக்கு.
ஆ
இப்போ
அவங்களுக்கு தெரியாது,
மூன்று லட்சம்.
மூன்றரையா மூன்றாண்டா அவர்கிட்ட கேட்குறீங்க நீங்கள்.
அவங்களுக்கு தெரியாமனே நான் தானே நான் அவங்ககிட்ட மாதிரி சொல்லலை.
ம்.
இவ்வளோ ஒன்று சொல்லுங்க அவ்வளோ ஒன்று சொல்லுங்கன்னு நான் சொல்லலைமே. நான் அவங்க தெரியும் மாதிரி அவ இதை கொடுத்து அனுப்பிக்க அவங்களோட அம்மாட்ட.
ம மகள் கொடுத்து அனுப்பிக்காது.
ஓ
அப்போ வந்து மகள் வந்து சத்யசீலன் வனிதா தான் வேண்டி இவங்க கொடுத்துருக்காங்க.
ஓ ஓ மயிலம்பாவளி.
அப்போ அது அப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு.
ஓ மணி
அப்போ இவங்களுக்கு உங்களோட உங்களுக்கு அவங்க லெட்டர் தரலையா? நான் பண்ண இப்போ நீங்கள் கொடுத்தனீங்க, உங்களோட மகள் கொடுத்தானே, உங்களோட மகளுக்கு இவ லெட்டர் தரலையா?
ம் ம்.
நான்
இந்த அடிக்கணுமே, இதைத்தான் நான் கொடுத்தேன்.
அது சரி, இது இது நீங்கள்
இதை நாங்கள் தான் எழுதி கொடுத்தீங்க.
ஓ
நீங்கள் எழுதி வனிதா கொடுத்துருவீங்க.
ஓ சரியா எழுதி கொடுத்துட்டீங்க.
ஆஹா ஆஹா. இப்போ நீங்கள் வனிதாக்கு தான் நீங்கள் காசு கொடுக்கணும்.
அவங்ககிட்ட காசு நாங்கள் வாங்குறதுக்கு.
ஆ ரைட் ரைட். இப்போ இவ்வளோ இது என்ன சொன்னால்
ஆ
இவதானே கொடுக்கணும்.
இப்போ இதை இது வந்தம்மா சும்மா சிம்பிளான விஷயம் இல்லை சரியா?
ஓ தெரியுமனே.
இது வந்து உண்மையில ஒரு உண்மைத்துவமாக நான் செய்கிறேன். நான் எல்லா வீடியோக்களையும் வந்து நல்லா ஆராய்ஞ்சி உண்மையாக இருக்கிறேன்னு தான் நான் செய்கிறேன். நான் அப்போ அதை நான் பலர்ட்டையும் விசாரித்து போட்டு தான் அந்த வீடியோலாம் போடுறேன் நான்.
அதுதான் போய் சொல்ல.
அப்போ அதனால் வந்து எனக்கு வந்து உண்மைக்கு உண்மையாக இருக்கணும். வீடியோ நான் பார்க்குற உறவுகளை நான் ஏமாற்றக்கூடாது, சரியா?
ஓ
பார்க்குற உறவுகளை நான் ஏமாற்றக்கூடாது. அதனால வந்து உங்களையும் வர சொன்னேன்.
மனநோயாலையும் இந்த பதட்டத்தாலையும் நான் காய்ச்சி மணி
அது அப்படித்தான்.
ம்
காய்ச்சி போட்டா நான் ரெண்டாம் உங்களுக்கு வீடியோ கால் அனுப்பினா எனக்கு அந்த கடனை கொடுக்க வரமோ வரான்ற பயத்தில் நான் அந்த மாதிரி திருப்பி காய்ச்சி அனுப்பினேன்.
இந்த அஞ்சு மாதம்
ம்
காய்ச்சி அனுப்பின மணி எல்லாமே இந்த துட்டு திண்டாச்சு. ஒன்று முன்ன வீட்டுக்குள்ள
ம் சரி. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த விஷயத்தை பொறுத்த மட்டும் இவங்க சொல்கிறாங்க மகள் தான் வேண்டி கொடுத்தவ. மகளுங்க
அவன் இந்த இதில்
முகம் வீடியோக்கு வேற வக்கு மாதிரி இருக்கேன். குமார் பிள்ளை வச்சுக்க அவள் படிக்கிறாள்னு போட்டு அவங்க அம்மா அனுப்பிட்டேன்.
அவங்களோட அம்மா அனுப்பிடுவான். அப்போ அம்மா மகளுக்கு தான் தெரியும் மூணு லட்சம் ரூபா கொடுத்தோன்னு சொல்லுங்க. அப்போ நீங்கள் வாசிச்சு கூட பார்க்கல.
அது எனக்கு தந்துடுறா
வாசிக்க தெரியாது. தெருத்துப்பா தெருத்துப்பா
முதலாவது.
ம்
போப்பாவ.
அதே சீனி அந்த மங்கள் கண்மங்கள் மாம்
உங்களுக்கு கண்ணு மகளா?
ம் அவசியம்
ஆ ஆ ஆ மகள் கொடுத்து அனுப்பியிருக்கிறாவோ தனக்கு வீடியோ எனக்கு வீடியோக்கு வர இயலாது, அம்மா நீங்கள் கொண்டு போங்க அப்படி.
இப்போ அவ தர அவ தர நான் வாங்கிக்கிறேன். ஆமாம் ஆ
ஓகே. அப்போ நீங்கள் கதைங்கம்மா, இதை வச்சுக்கொள்ளுங்கம்மா.
என்ன
ஓகே, நீங்கள் கதைங்க. இப்போ மூணு லட்சம் ரூபா உங்களோட மகள் வேண்டி கொடுத்துருக்காங்க.
ஓம்
சரியா? அப்போ இதை வந்து உங்களுக்கு தெரியாது, தெரியாதபடி அப்படி லெட்டர் ஒன்று என்ன தான் தெரியும்.
ம் ம்
அப்போ நான் லெட்டர் பா வாசிட்டு வந்த இது மூணு லட்சம் ரூபான்னு சொல்லி.
ஆம் ஆ
ஓகே. இப்போ உங்களோட வேண்டி கொடுத்துருக்காக இவ்வளோ கொடுத்துருக்காங்க தெரியா? மூண்டா மூன்றரையாண்டு. சரி. அப்போ இது வந்து உண்மையிலே இது வந்து வேண்டி கொடுக்கப்பட்ட காசு தானே.
ம் ஆம் ஆம் ஆம்
நானும் விசாரிச்ச மாட்டில் இப்படி தான் கடனாளி தான் இருக்கிறான்னு தெரியும்.
எனக்கு தெரியும் தம்பி.
அப்போ அதனால உங்களை வர சொன்னேன். சரியா?
ஓ ஓ
ஓகேம்மா. உங்களோட உங்களோட மூணு லட்சம் ரூபா உங்களுக்கு தரணும். மற்ற கேள்வி என்னடா, முக்கியமான கேள்வி ஒன்று உங்கள்கிட்ட.
ஆ
இந்த மைக்கை கொஞ்சம் கட்டியாவட்ட கொடுங்க. இந்த மைக்கை இந்த உங்கள் கையில் இருக்கு
ஆ ம் ம்
உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட அதை வச்சு கொள்ளுங்கண்ணா. வச்சு முக்கியமான கேள்வி என்னட்டாமா, இப்போ இவட மகனுக்கு வருத்தம் என்ன, இவட மகனுக்கு வருத்தம் எப்படி அந்த ஆக்சிடென்ட் ஒன்றில் பிரச்சனை நடந்தது, அவருக்கு வேலை செய்ய கஷ்டம்.
ம் ம் ஆ ஆ
இந்த அவர் பேக்கரி வேலையை கூட ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு தான் போகிறாரு இல்லையா?
ஓ
அப்போ இவ வந்து சொல்கிறா அவங்கள்ட்ட வந்து நான் வெளிநாடு அனுப்ப போகிற மகனை காசு தாங்க என்று கேட்குறாவு.
ஓ
அப்போ காசு தாண்டு கேட்கக்குள்ள உங்களோட மகள் என்ன செஞ்சிருக்காவு, இன்னொரு கடன் மாட்டி கொடுத்துருக்காவு.
ம்
அதுக்கு முதல்ல அவள் சிந்திச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னால் அவள் யோசிச்சிருப்பா தானே, இவைக்கு எங்கேருந்து வருமானம் பாடுறது, இவைக்கு ஒரு இவைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கா, பேர பிள்ளையில பார்க்கணும், மகனுக்கு சுகம் இல்லை, மகள் வந்து அங்கே கஷ்டப்படுறாங்க, அப்போ அப்படி வந்து இருக்க மருமகள் அங்கே கஷ்டப்படுறாங்க, அப்போ அவையும் இங்கே எடுக்கணும்.
அதான் ம் அது
அப்படி இருக்கக்குள்ள இன்னொரு இன்னொரு இதில் எந்த ஒரு அடிப்படையில் இவங்களுக்கு ஒரு வருமானம் இல்லை, சாப்பாட்டும் கஷ்டப்படுறாங்க, மகனுக்கு வெளிநாடு போன மகனுக்கு வருத்தம், எந்த ஒரு அடிப்படையில் அந்த காசு கொடுப்பட்டது?
என்னண்டு அது கருவா அவ கருவாவுன்றவர் தான் இவ.
அதை நீங்கள் மைக்கை கொஞ்சம் கிட்ட வச்சுக்காங்க.
நாங்கள் மனம் இறங்குற இப்படி கஷ்டம் பாவம் படுத்துறாள்.
சரியம்மா, மனமிரங்கிற ஒரு ஓகே, மனமிரங்கிற ஒரு பக்கம் இருக்கு. இப்போ ஒரு கோடீஸ்வரர் இருந்தால், ஒரு லட்சாவதி லட்சாதிபதியாக இருந்தால் ஓகே, வந்தா வரட்டும் போனா போடணும் கொடுக்கலாம்.
ம் அது ஆ ஆமாம்
இப்போ நீங்களே கஷ்டப்பட்ட குடும்பம், அப்போ அப்படி இருக்கக்குள்ள இப்போ இவக்கு அப்படி கொடுக்குறதுனா யோசனை கொடுத்துருப்பீங்க.
தருவா என்ற ஒரு நம்பிக்கை அவக்கு தருவாவு.
எப்படி தருவாங்க நீங்கள் நம்பிக்கையில்? அவைக்கு வருமானம் இல்லை.
எனக்கு
இல்லை கேட்க வேண்டிய கேள்வி தானேம்மா அது.
ம் இதை சொல்லு
மகன் போனால் தருவேன்னு சொல்லி தான் வாங்கினேன்.
ம்
மகன் போனால் நான் உங்களோட காசு ஒரு ரெண்டு ஒரு நாலஞ்சு மாதத்துல
எல்லாம்
சரிம்மா,
தான் தருவேன்.
சொன்னவ.
மகன் போறேன்னா மகனுக்கு வருத்தமே
இல்லை, நான் அது அந்த வருத்த அந்த வேலை வந்து கஷ்டம் இல்லை வேணாம்னு சொன்னவங்க. இது இந்த தட்டி துறைக்கிறானே
இல்லைம்மா. அப்படி இல்லை. இப்போ நிறைய பேர் வந்து வேலைக்கு போயிட்டு நார்மலாக சும்மா சிம்பிள் வேலை செஞ்சா கூட திருப்பி அனுப்புறாங்க, வேலை அப்படி இல்லைன்னு சொல்லி.
அப்படி அந்த ஏஜென்ட் சொன்னதை நான் நம்பி அந்த காசு வாங்கினேன்.
ம் நம்பி.
நான் ஏமாற்றுவாங்க அந்த காசு வாங்கி போட்டேன்னு நான் எதிர்பார்க்கல.
இல்லை, நீங்கள் ஏஜென்ட் ஏஜென்ட் பலதும் கதைப்பா நாங்கள் யோசிக்கணும், எங்கட மகன் வேலை செய்வாரா செய்ய மாட்டாரான்னு நம்ம யோசிக்கணுமே.
ஓ, இப்போ நம்பரையோ பண்ணி வச்சிருக்கேன். ஆ, நம்பரையோ பண்ணி வச்சிருக்கேன் கொக்குடி சொல்லுக்காரன் நம்பரையோ பண்ணி
ம் அதான் இப்போ யாரா இது மற்ற விஷயம் என்னன்னு சொன்னாம்மா. இப்போ என்னொன்று சொல்கிறேன், உங்க சொந்தக்காரியாவ சொந்தம், ஓகே, சொந்தமண்டபடியாக நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் சரியா? நீங்கள் வந்து அந்த கடனை வந்து நாங்கள் திருப்பி தருவோமான்னு கேட்டால் அது எனக்கு சொல்ல தெரியாது. ஏன்னு சொன்னால் உங்களோட வந்து கொடுத்தது மடத்தனமான கொடுத்துருக்கீங்க.
ம்
இப்போ யாருக்கா இருந்தாலும் ஒரு வருமானம் வருதுன்ற சொன்னதை நான் கொடுப்போம்.
நம்பிக்கை அனிமனி அதான்.
இல்லை இல்லை, நீங்கள் மற்றது வட்டிக்குன்னு சொல்லி வட்டிக்கா வட்டிக்கு தான் இது எழுதிக்காவும், வட்டிக்கு வேண்டி கொடுத்துருக்கீங்க.
ஓ வட்டிக்கு தான். ஓ
அப்போ ஒரு வட்டி கட்டணும், அப்போ வருமானம் ஒன்றும் இல்லை, மகனுக்கு வருத்தம்.
இல்லை
அப்போ நீங்கள் எடுத்து கொடுத்தது மடத்தனம். அதனால வந்து வட்டியை அவங்கள்ட்ட நீங்கள் வேண்டாங்கள்ட்ட நீங்கள் என்ன சொல்லுவீங்க தெரியாது சரியா?
ம்
நீங்கள் சொல்ல வேண்டியது எப்படி சூழ்நிலையில் நாங்கள் மாட்டுப்பட்டோம், மகன் வந்து போகல, மகனுக்கு வருத்தம், வட்டி கட்ட முடியாது. பார்ப்போம், முதலையும் நாங்கள் தாரத்துக்கு அரேஞ்ச் பண்ணுறோம், யோசிக்கிறோம், ட்ரை பண்ணி பார்ப்போம் சரியா?
ஆமாம். ம்
அதுதான் நான் சொல்லுவேன், வட்டி கட்ட முடியாது சரியா? அப்போ அதைத்தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு கடமை நான் சொல்லுது. ஏன்னு சொன்னால் நீங்கள் வந்து இவருக்கு வந்து அவரோட ஒரு வருமானம் தெரியாமல் நீங்கள் வந்து காசு கொடுத்துருக்கீங்கன்னு சொன்னால் இன்னொரு அது இன்னொரு ஆள் வேண்டி கொடுத்தீங்கன்னா அது உங்களோட மடத்தனம். அது ஒன்றும் செய்யலை. எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், இல்லை இப்படியான சூழ்நிலை இருக்கிறார்களுக்கு நீங்கள் போய் இன்னொரு ஆள்கிட்ட கடன் வேண்டி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சொந்தமாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு நாங்கள் ஒரு பத்து கிலோ அரிசியோ ஒரு மூடையோ மாதம் மாதம் வேண்டி கொடுக்கலாம். ஆனால் கடன் வேண்டி கொடுக்குறது எல்லாரையும் பிரச்சனை உண்டாகும். இப்போ பாருங்க, இவங்க இன்னொருத்த வேண்டி கொடுத்து இப்போ இவங்க வட்டி கட்டணும்னு சொன்னால் எங்கேருந்து கட்டுறது?
ம் ம்
சிலது இல்லாமல் தெரியும்.
ம்
வீடு பார்த்துட்டு வந்தேன். சிலதுகள் எனக்கு நீங்கள் என்ன வேலை செஞ்சிருக்கீங்க இல்லைதாக்கா?
ஓ
அது செஞ்ச விழானே, நீங்கள் செஞ்ச
ஓ, செஞ்ச விட நான் மன்னி
ஓ ஓ
மடத்தனம், அவங்க செஞ்ச மடத்தனம்.
மன்னிப்பு கேட்டு இப்படி நான் செஞ்சது பிள்ளை தான் இருந்தாலும் நீங்கள் தந்த காசுக்கு நான் அப்படி செஞ்சக்கூடாது, சர்வமிடம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு கத்தினேன் நான்.
ம் ம்
மன்னிப்பு கேட்டு மேல இல்லையம்மா. இப்போ காசுக்கு மன்னிப்பு கேட்டால், இப்போ காசு கொடுத்து போட்டு மன்னிப்பு கேட்டால் அது வந்து ஈடாகாது.
ஓ,
காசுக்கு காசு பதில் பதிலாக காசு கொடுத்தா தான் அது ஈடாகும். மன்னிப்பு மன்னிச்சு கொள்ளுங்க, உங்கள்கிட்ட கடன் மன்னிச்சேன்னு சொன்னால் மன்னி மன்னிப்பு மன்னிப்பாங்களா?
என்ன?
இல்லை, அப்படி யூடியூப்புக்கு நான் உங்களை பேரை சொன்னது அது எனக்கு வெக்கமாக இருக்கேன்னு சொன்னதுக்காக தான் நான் அப்படி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டேன்.
இல்லை, ஒன்றும் செய்யலாம், ஒன்றும் செய்யலாமா. இப்போ இதுக்கு நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு அறிவுறுத்தல், நான் வந்தபடியா அம்மா பார்க்குறது வந்தபடியா உங்களுக்கு சொல்லுவேன், உங்களுக்கு வர நீங்கள் வந்தபடியா இங்கே வந்தபடியா வட்டி ஒன்றும் அவங்கள்ட்ட எதிர்பார்க்க தேவையில்லை.
ஓ ம் ம் ஓ மனத்தை நம்ம கொடு.
நீங்கள் கொடுத்தது மடத்தனமாக கொடுத்துருவீங்க. விசாரிக்காம யாருக்கு எடுத்து கொடுக்கணும், எப்படி வருமானம் இருக்குன்னு பார்த்து விசாரித்து கொடுக்கணும் யாருக்கா இருந்தாலும் சரியா?
ஓ
அதனால் இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்கள் நீங்கள் கூட காசு கொடுத்தாலும் கூட இன்னொரு இடத்துக்கு வண்டி கொடுத்தா அது மகாபிழை, மகாபிழை சரியா?
அதானே தம்பி.
அதை வந்து நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு தெரியாது. அதுக்குன்னு ஒரு உதவி செஞ்சாங்கன்னா அது ஒன்று தருவேன். உதவி செய்ய இல்லை தம்பி, அதை அப்படி இல்லை இப்படி இருந்தாங்கன்னா ஒன்றும் செய்யலாம் சரியா?
ஆ அது
ஓகே, நீ இது உங்களோட பிரச்சனை, இதை வச்சுக்கொள்ளுங்க. ஓகேம்மா, நீங்கள் வாங்க. ம், இவட்ட மூணு லட்சம் வண்டிங்க, இவட்ட எவ்வளோ வண்டி? இங்கே வாங்க. நீங்கள் நீங்கள் சொல்லணும், இங்கே வாங்க. இங்கம்மா இது எப்படிங்க அம்மா கொஞ்சம் பின்னுங்க இல்லைங்கம்மா, இங்கே இல்லைங்க, இங்கே வாங்க. உங்களோட பேர் என்னம்மா? இப்படி அங்கே பார்த்து சொல்லுங்க.
இந்த எந்த பேருக்கும் தான்.
குமுதா. எந்த இடம் நீங்கள்?
ஓ ஐயங்கண்ணு.
ஐயங்கனியா. இப்போ நீங்கள் கொஞ்சம் வசதி வாப்பாடா இருக்கீங்க, இவ்வளோ நல்ல தங்க மாலையெல்லாம் போட்டுக்கிறீங்களே.
ஓ
ஓகே, அப்போ நீங்கள் இவருக்கு எவ்வளோ கொடுத்த நீங்கள்?
அவ கொண்டு கொடுத்தேன்.
ஒன்று ஒரு லட்சம் ரூபா கொடுத்தீங்க.
ஓ
ம்
என்ன நான் உங்களுக்கு லூசு கதை காய்க்கிறீங்க, எனக்கு தெரியுங்களா பொம்பளாக்கா?
ஆ அந்த திருப்பி அதில் விளக்கு ஆகிது.
என்னதான் பைத்திய கதை காய்க்கிறீங்களே, எனக்கு தெரியும்.
இந்த
அதுக்கு தான் உங்கள்கிட்ட இதை கொடுத்தேன் நான்.
ஒன்று கொடுத்தேன்னு சொல்கிறீங்க, அவ சொல்கிறா ரெண்டு கொடுத்தேன்னு சொல்லி, அதுலேயும் மாற்று மா மாற்றம், இதுலேயும் வந்து மாற்றம் சரியா?
எனக்கு தெரியும். ஒன்று தந்தா எடுத்துருவீங்களா?
அப்போ நீங்க என்ன கொடுத்த? நீங்க நீங்க என்ன கொடுத்த?
என்னதான்
அவர்கிட்ட வாங்கி கொடுத்தேன் நான்.
இல்லை, நீங்க என்ன கையில் கொடுத்த நீங்க?
ஓ
ஓ ஓ
அப்ப நீங்க உங்களோட கையில கொடுத்தீங்கன்னா ஒன்று எப்படி நம்புவாங்க? ஒன்று சொல்ற ரெண்டு கொடுத்தேன்னு சொல்லி இதுலயே போய் என்று விளங்குதானே, இதுலயே போய் என்று விளங்குதானேம்மா.
கடவுள் அணை இல்லை மணி, ஆண்டவர் அணை இல்லை, இந்த புள்ள நானே இல்லை, நீங்க நம்புங்க.
சரி, இதை வச்சு கொள்ளுங்க. இப்போ நான் இதுக்கு மேலே கதைக்க விரும்பல. கொஞ்சம் தாங்க மைக்கு, நீங்கள் இருங்கம்மா, போங்க இருங்க. சரி, நான் வந்தது நன்றியா. ஓகே, இப்போம்மா இதை கொஞ்சம் இதை வச்சு கொள்ளுங்க. இப்போ என்னன்னு சொன்னால், உங்களுக்கு வந்து கிளினிக் கொப்பியிலாண்டே காட்டினீங்களோ, உங்களுக்கு உள்ளது வந்து சுவாச பையில காயம் சரியா?
ஓமனி ஓமனி ஆ
இதை பற்றி நான் கதைக்க விரும்பலை. இதுக்கு மேலே நான் இதை பற்றி கதைக்க விரும்பலை, கடனை பற்றி கதைக்க மாட்டேன்.
ஆ
படியா தெரியாமனே? இப்போ இதுக்கு மேலே கடனை பற்றி கதைக்க மாட்டேன். இப்போ உங்களோட பிரச்சனை என்னன்னு சொன்னால், உங்களோட சுவாச பையில காயம் இருக்குது.
ஓமனி
உங்களோட மருமகள் வந்து வெளிநாட்டில் மாட்டுப்பட்டுதா, எம்பசியில் இருக்காவும், அது உண்மை சரியா?
ஓமனி ஓமனி
உங்களுக்கு காயம் இருக்குது, அதுவும் உண்மை.
ஓமனி
சாப்பாட்டு கஷ்டப்படுறீங்க உண்மை.
ஓமனி
மற்றது வந்து மகன் வந்து பேக்கரியில் வேலை செய்கிறாரு, அவருக்கு இடைக்கிடைக்கு வேலையை போகாத இருக்கிறார், அவருக்கு அடிபட்டு தா தாடு இறங்கி இறங்கிக்கிறது உண்மை சரியா?
ஓ நாடி நாடி ஓ
நாடி இறங்கி இருக்கிறது உண்மை. மற்றபடி லோனை பற்றி நான் உண்மைன்னு சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன் சரியா?
ஆ
நான் சொல்ல மாட்டேன். அது அவங்க சொன்னாங்கன்னா உண்மைன்னு சொன்னாங்கன்னா நான் ஏற்றுக்கொள்கிறேன் சரியா? நான் சொல்ல மாட்டேன் உண்மைன்னு சொல்லி. இதுக்கு அப்புறம் நான் கதைக்க விரும்பல அதை பற்றி. ஓகேம்மா, இப்போ என்ன பிரச்சனை சொன்னால், உங்களுக்கு முதலாவது பிரச்சனை உங்களை சுவாச பையில் உள்ள காயம் இருக்குது தானே. சுவாச பையில காயம் இருக்குன்னு சொன்னால் அது வந்து இன்ஃபெக்ஷன், உலக காலத்து ஆறாம இருக்கிட்டா இன்ஃபெக்ஷன் தான் காரணம் சரியா?
ம்
தொற்று. அப்போ சுவாச பையில் ஒரு காயம் இருக்குண்டாமா அது டிபி, அதாவது காச நோய் தான். அதுக்குரிய அதுக்குரிய பேர் வந்து காசம், அதுக்குரிய பேர் வந்து டிபி சரியா?
ம் ம்
அப்போ நீங்கள் அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் உடனடியாக போய் எடுக்கணும் சரியா?
ஆ
ஏன்னா பிள்ளை குழந்தை பிள்ளை இருக்கிறாங்கனே, அவங்க எதிர்காலம் பாதிக்கப்படக்கூடாது, உங்களால் அந்த பிள்ளைகளும் பாதிக்கப்படக்கூடாதும்மா.
ம் ம்
நீங்கள் என்ன செய்யணும்னா உடனடியாக வந்து நான் கொஞ்சம் காசு தரேன் சரியா?
ம்
உங்களோட கஷ்ட நிலைமையை புரிஞ்சு காசு தாரேன் சரியா? நீங்கள் போய் சொன்னாலே உண்மை சொன்னால் அதை பற்றி நான் யோசிக்கல. உங்களோட இந்த பிள்ளைகள்ற கஷ்ட நிலைமையை புரிஞ்சு கொண்டு நான் உங்களுக்கு இந்த காசு தாரேன் சரியா?
ம்
அது எவ்வளோ தாரேன்னு சொன்னால் கொஞ்சம் ஒரு அண்ணாட்ட கேட்போம், நம்ம கோல் அடித்து கேட்போம். அப்போ அது வந்து ஒரு விதத்தில் எனக்கும் சூட்டபுளாக இருக்கும் அவர்கிட்ட கதைக்கிறது. ம் ஓகே. ஹலோ, வணக்கம் அண்ணா. வணக்கம் அண்ணா. இப்போ நான் இங்கே அம்மாட வீட்டை வந்திருக்கிறேன். ஓ, அம்மாட வீட்டை வந்திருக்கிறேன். நான் உங்களோட காசு அந்த அம்மாவுக்கு கொடுக்க போகிறேன். அந்த லோன் கடன் பட்டுன்னு சொல்லியிருந்தாங்க, அந்த அம்மாவுக்கு தான் அந்த காசை கொடுக்க போகிறேன். உங்களோட அபிப்பிராயம் என்ன, கொடுக்கலாமா? சரியம்மா, சரி அண்ணா. என்னன்னு சொன்னால் இப்போ இன்னொரு விடயம் என்னன்னு சொன்னால், இப்போ கடனை பற்றி நான் விசாரிக்கக்குள்ள வந்து கடன் கொடுத்தாங்களும் நான் கூப்பிட்டு நான் வர சொல்லி கடன் கொடுத்தாங்களும் வந்திருக்கிறாங்க. கடன் கொடுத்தாக்களை விசாரிக்கக்குள்ள அவங்க அவங்க ஒரு அமௌண்ட் சொல்கிறாங்க, அம்மா ஒரு அமௌண்ட் சொல்கிறாங்க. அப்போ அதனால வந்து நான் சொல்லிட்டேன், கடன் கொடுத்தாக்கிட்ட சொல்லிட்டேன், இதை பற்றி நீ என்னோட கதைக்க வேணாம் என்று சொல்லி அவங்கள அங்கால தள்ளி நிற்க சொல்லிட்டேன். அதை பற்றி இனிமேல் கதைக்கிறதுல பிரி பிரயோசனம் இல்லைன்னா. அதனால நீங்க சொன்ன மாதிரி நீங்க சொன்ன மாதிரி அம்மாட வருத்தம், அதாவது சுவாசத்தில சுவாச பையில வந்து காயம் இருக்கிறது என்பது டிபி வருத்தத்துக்குரிய அடையாளம். அப்போ அதனால வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்குரிய காசாக கூட காசை கொடுங்க. ம் சரி அண்ணா, நன்றியா, நன்றி அண்ணா. Okay, thanks. Okay okay. இப்போ இதில் வந்து
அவங்கவங்க வராமலுக்கு அவங்களோட மக்க தாயிட்டையும் அவங்களோட அக்காட்டையும் கொடுத்து அனுப்பிக்காங்க மணி.
இல்லை, நான் அவ அவ அதை விடுங்க அம்மா, நான் அதை கதை கதைக்க விரும்பலம்மா.
அவங்களும் ஆலோசனை சொல்லாமல்
ஓகே ஓகே, அதை கதைக்க விரும்பல. நான் என்ன செய்யுங்கன்னு சொன்னால், இப்போ நான் வந்து உங்களுக்கு
முன்னாடி நான் அந்த கடன் காசு கொடுப்பேன். நான் இப்போ விளக்கத்தை சொல்லி கொடு அனுப்பி வைக்கலாம். அது சொல்லாம விட்டதான் இப்போ அந்த பிரச்சனை. நான் பொய் சொல்லி கடன் கேட்கல மணி கடவுளானே. முன்னாடி நான் கடன் கொடுத்தேனே கடவுள் ஒன்றும் நம்ம
இது எவ்வளோ இருக்குன்னு பாருங்க,
நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தஞ்சு இருக்கு. ஓகே, இப்போ நாற்பத்தையாயிரம் ரூபாய் வந்து பாஸ்கரன்னா சிங்கப்பூர்லேருந்து தந்திருக்காரு உங்களுக்கு கொடுக்க சொல்லி, சரியா? அப்போ இந்த நாற்பத்தையாயிரம் ரூபாய் வந்து பாஸ்கரன்னா உங்களை என்னதுக்கு எதுக்கு இருந்தோம்னு சொன்னால், நீங்கள் உடனடியாக போய் வைத்தியத்தை பாருங்க. உங்களுக்கு என்ன வருத்தம், சுவாச பை நான் ரிப்போர்ட்டை பார்த்தேன், ரிப்போர்ட்டை பார்த்தா எனக்கு தெரியும் சுவாச பையில வருத்தம் இருக்குன்னு. பிள்ளைகள் எதிர்கால பிள்ளைகள் இருக்குது, மூன்று பிள்ளைகள். இந்த பிள்ளைகளுக்கும் ஒரு வருத்தம் உண்டாகக்கூடாது. அதனால வந்து எதிர்கால சந்ததி நீங்க பாதுகாப்பாக இருக்கணும், அப்போ அதுகளும் பாதுகாப்பாக இருக்கணும். உடனடியாக நீங்கள் அட்மிட் ஆகுங்க, சரிங்களா? சொல்றதை கேட்டு நடங்க, உங்களோட வருத்தத்தை முதல்ல சுகப்படுத்துங்க.
ஆமாம்.
சுகப்படுத்தி போட்டு அதுக்கப்புறம் அதை பற்றி கதைப்போம்.
ஆமாம்.
இப்போ நான் அதை பற்றி கதைக்க விரும்பல, சரியா?
ம்.
லோனை பற்றி நான் கதைக்க விரும்பல, சரிங்களா? ஓகே. எந்த இந்த செயல்பாடு உண்மையில சிலாக்கள் வந்து கோய்ப்பெண்கள் சரியில்லை. இதுக்குரிய செயல்பாட்டுக்குரிய சரியா நான் செஞ்சது சரியா பிள்ளையான்னு சொல்லி எனக்கு கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லைன்னு சொன்னால் எனக்கு ஃபோன் பண்ணி கூட சொல்லுங்கள். நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, அதை மாதிரி சொல் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னு சொன்னால் இப்போ இவங்களுக்கு வந்து முதலாவது அம்மாவே வந்து அவள் வந்து மக்களை கொடுத்து அனுப்பியிருக்கா, அது ஏற்றுக்கொண்டிருக்கலாம். அதே நேரத்தில் மற்ற ரெண்டாவது அவள் வந்து சொல்கிறா ஒரு லட்சம் ரூபா கொடுத்ததாண்டா அவட்ட கேட்குறாவோ. அப்போ அது வந்து அதுக்கு மேலே நம்ம கதைக்கிறது அழகு இல்லை. சரியம்மா, ஓகே
நான் கொஞ்சம் கதைக்கலாமனே அவங்கள்ட்ட வாங்கல.
உட்காந்துங்க.
மக்களே, நான் சொன்னது பொய் இல்லை. நான் கடன் வாங்கினது இவங்களோட மக்கள்கிட்ட. ஆனால் இவங்க அவங்களோட தாய்மாரை அனுப்பியிருக்காங்க. அவங்கள்ட்ட மக்கள் அந்த இவ்வளவு வாங்கியிருக்கேன்னு சொல்லுங்க, இவ்வளவு வாங்கலன்னு சொல்லுங்கன்னு சொல்லியே இருப்பேன். அதனால தான் அவங்க அப்படி மாறி சொல்லியிருக்காங்களே தவிர நான் பொய் சொல்லல. ஆனால் நீங்கள் எனக்கு உங்களுக்கு மனசாட்சி இருந்து எனக்கு அந்த உதவி செய்யணும்னு சொன்னால் இந்த தம்பி மூலமாக கதைச்சு எனக்கு அந்த உதவி செய்யுங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். உங்களோட புள்ள குட்டிகள் நல்லா இருக்கணும். செய்ய விரும்பினா செய்யுங்கம்மனே. மற்றபடிக்கு நான் பொய் சொல்லி உங்கள்கிட்ட காசு கேட்கணும், உங்கள்கிட்ட செய்யணுமென்ட்டு நான் கடவுளர் நான் நினைக்கல. நம்பினா நம்புங்க. அவங்களும் தெரியாம கதைச்சிட்டாங்க. அவங்களோட பிள்ளைகள் தான் எனக்கு காசு. இந்த வீடியோக்கு வர வெக்கத்துல தாய் அவங்கள அனுப்பியிருக்காங்க. வேற இதுல ஒரு பொய்யும் இல்லை மணி.
சரி சரியம்மா, ஓகே அம்மா. உங்களுக்கு யாராவது உங்களுக்கு யாராவது உங்களோட கதைகளை நம்பி காசு தந்தாங்கன்னா அதை கொண்டு வந்து உங்கள்கிட்ட நான் ஒப்படைப்பேன்.
நீங்க தந்ததுக்கு நன்றி.
சரியா?
சரி மணி.
அப்போ இது சம்பந்தமாக வந்து நீங்கள் என்னோட கோவிக்கவோ அல்லது நான் கதைச்ச கதைகள் விதங்கள் உங்களுக்கு பிள்ளையாக இருந்தால் கூட என்னை மன்னித்து கொண்டு இத்துடன் இந்த காணொலியை முடி முடித்துக் கொள்கின்றோம்.
இல்லை எனக்கும் இதனுடைய ஒரு கோபம் இல்லை.
நன்றி, வணக்கம்.